Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஏன்னா நிறைய நியூ சப்ஸ்கிரைபர் வந்துக்கிட்டே தான் இருக்கீங்க. நிறைய இந்த ஆஃபர் போடவும் நிறைய நம்மளுடைய கஸ்டமர் சப்ஸ்கிரைபர் எல்லாமே ஷேர் பண்ணுறீங்க. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் saree, single tops கூட கொரியர் புக் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி அட்ரஸ் அனுப்பிட்டா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிவிடுவோம். த்ரீ டேஸில் உங்களுக்கு கிடைச்சிடும். இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer price saree collections தான். இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். விஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full offer price saree collections தான். நல்ல ஒரு எல்லோவில் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு டிசைன் மேவும் அந்த பிராசோ பேட்டர்னில் கலம்கரி டிசைன் வரப்போ இன்னும் செமையாக இருக்குது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ சூப்பர். இதோட price three fifty only. Red blue combination செமையாக இருக்குல்ல? நம்ம ஷாப்லேயே நல்ல ஒரு டிமாண்டான பீஸ். இந்த கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். நிறைய பேர் கேட்குறீங்க ஜாயின்ட் சாரியான்னு. ஜாயின்ட் சாரி கிடையாது, full saree offer price saree collections. எப்படின்னா இதெல்லாம் வந்து செவன் ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சேலான சாரீஸ் எல்லாமே. இதில் ஒரு முப்பது நாற்பது சாரீ போட்டிருப்போம். அதில் சேல் ஆகிட்டு ஒன் ஆர் ஒன்று இல்லாட்டி ரெண்டு பீஸ் இருக்கும். அந்த மாதிரியானதெல்லாம் ஆஃபரில் போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் நல்ல ஒரு சாண்டல் வித் மெரூன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? டபுள் சைட் நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. அழகான நல்ல ஒரு half saree pattern, grey with blue. பாட்டமில் இந்த மாதிரி நல்ல ஒரு லாவெண்டர் வருது. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு ப்ளூவில் வரப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆன ப்ளூ ரெட், நல்ல பல்லு கான்ட்ராஸ்ட், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்ப செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆன ஒரு multi colour style pattern, light pink, maroon, dark pink, red, எல்லா கலர் காம்பினேஷன் செம்ம. கிராஸ் லைன்ஸ், நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன், பல்லு இந்த மாதிரி, ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரே வித் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு பிராசோ பேட்டர்னில் கலம்கரி பேட்டர்ன், சூப்பர். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு red coffee brown, double side embroidery pattern. இந்த லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நைன் ஃபிஃப்டின்னு சேல் பண்ண சாரி. ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாந்தினி பேட்டர்ன், நல்ல ஒரு மெரூன். இந்த பாந்தினி பல்லு வரப்ப செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு மஸ்டர்டில் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாந்தினி பேட்டர்னில் நல்ல ஒரு க்ரீன். க்ரீனில் பல்லு இந்த மாதிரி நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக ரெட்டில் வரப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான லைட் மஸ்டர்ட், நல்ல ஒரு ப்ளூ.
டபுள் சைட் சாட்டின் பார்டர் வரப்போ செமையாக இருக்குது. மெட்டீரியல் சூப்பர். இதெல்லாம் எயிட் ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரி. ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ செம. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? இந்த பிங்க் பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ப்ளூ ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு டிசைனை பார்க்குறதுக்கு சூப்பர்பாக இருக்குது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக ரெட்டில் வரப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான tomato pink green colour combination செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு மேப் டிசைனில் வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக க்ரீனில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price three fifty only. Half white pink violet combination செமையாக இருக்குல்ல? பயங்கர ஒரு டிமாண்டான பீஸ். இந்த பீஸ் வந்து ஏகப்பட்ட பேர் கேட்டிருந்தீங்க. சோல்டு சோல்டுன்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா இப்போ இந்த பீஸ் வந்து சாரீ உள்ளே இருந்ததுனால தெரியல. இப்போ நிறைய பேருக்கு இல்லைன்னு சொல்லியிருந்தோம். அவங்களாம் புக் பண்ணிருங்க. ஆனால் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன். அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைடு நல்ல ஜிக்ஸாக் பேட்டர்ன் டிசைன் வரப்ப செம. ப்ளவுஸ் இந்த மாதிரி நல்ல ஒரு செல்ஃபாக அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ப்ளூ ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக ரெட்டில் வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நேவி ப்ளூ டபுள் சைடு நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன் வந்து கலம்கரி ஸ்டைலில் வரப்போ ரொம்ப சூப்பர்பாக இருக்குல்ல? ப்ளவுஸ்மே பிளைனாக வந்து பார்டர் வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான leaf green bottle green combination செம்மையாக இருக்குல்ல? அந்த லீஃப் க்ரீன் அந்த ஷைன் தெரியுதா உங்களுக்கு? வீடியோக்கு எப்படி தெரியும் தெரியல, நேரில் செம்மையாக இருக்குது. ப்ளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரே லாவெண்டர் பிங்க் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல? டபுள் சைடு நல்ல ஒரு பிங்க், ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக பிங்க்ல வரப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு க்ரீன், பாசிப்பருப்பு க்ரீன், நல்ல ஒரு பிங்கிஷ் ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? கிராஸ் லைன்ஸ்னால் கேட்கவே வேணாம், சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ்மே நல்ல ஒரு பிங்கிஷ் ரெட்டாக வரப்ப செம்ம. இதோட price three fifty only. Orange green combination செமையாக இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price three fifty only. Half saree pattern, Lakshmipathi அந்த பிராண்ட் இது. தௌசண்ட் டூ ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரீ. ஹாஃப் சாரி பேட்டர்னில் வரப்போ செமையாக இருக்குது. ப்ளவுஸ்மேவும் அந்த கிரேல பிங்க் நெக் பேட்டர்ன்லலாம் நல்ல ஒரு ஹெவி ஒர்க்காக இருக்குது. சூப்பர்பாக இருக்குது. தௌசண்ட் டூ ஃபிஃப்டின் சேல் பண்ண சாரீ. இப்போ இதோட price three fifty only. Cotton brasso நல்ல ஒரு ரெட் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக பிங்க்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு டார்க் மஸ்டர்ட் க்ரீன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக க்ரீனில் வரப்ப செமையாக இருக்குது.
நல்ல ஒரு ஹை ஃபேன்சியான ஒரு பிராசோ. இதோட price three fifty only. Black, பிளாக்ல இந்த மாதிரி பேட்டர்ன், நல்ல ஒரு ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப செமையாக இருக்குது. ப்ளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு பிங்க் எல்லோ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக எல்லோவில் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price three fifty only. Cotton brasso, pink blue combination செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆன நல்ல ஒரு அப்பீலிங்கான ஒரு லீஃப் க்ரீன் பிங்க் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. நல்ல ஒரு சாஃப்ட் பட்டு ப்ராசோ, ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட price three fifty only. Yellow pink green multi colour style pattern வரப்ப அழகாக இருக்குது. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். இந்த பீஸுமே ரொம்ப டிமாண்டான பீஸு. ஏன்னா இதுவுமே இன்னொரு பீஸ் இருக்குது, நாங்கள் கவனிக்கலை. ஆனால் நிறைய பேர் இந்த சாரீ கேட்டிருந்தீங்க. இது வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆனால் ரெட் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். ப்ளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்ப செம்ம. இதோட price three fifty only. Wooden brown multi colour style பேட்டர்னில் நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னாக வரப்ப செமையாக இருக்குது. Soft crepe material, seven fifteen sale பண்ண சாரி. இதோட price three fifty only. Maroon green bandhani pattern. பல்லும் இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக க்ரீனில் வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்கலாம். நல்ல ஒரு காதி சில்க் பேட்டர்ன், நல்ல ஒரு காமதேனு டிசைன் இருக்கிறப்ப சூப்பர்பாக இருக்கும். ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதுலேயே ரெண்டு பீஸ் இருக்குது. இதோட price three fifty only. Maroon blue combination செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு ஷைன் மெட்டீரியல், சூப்பர்பாக இருக்கும். ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்ப செம்ம. இதோட price three fifty only. Grey orange combination செம்மையாக இருக்குல்ல? குட்டி குட்டி ஃப்ளாரல் வந்து மெட்டீரியல் ஸ்டஃப்பு பார்த்தீங்களா? சூப்பர்பாக இருக்கும். ப்ளவுஸ்மே இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்ப செமையாக இருக்குது. லைன்ஸில் ஃப்ளாரல் சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. ஆன கிரே ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price three fifty only. Green blue combination செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். பல்லு இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக ப்ளூவில் வரப்போ சூப்பர். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான லைட் பிங்க், நல்ல ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? செக்குடு பேட்டர்ன் வர்றப்ப கேட்கவே வேணாம், தனி லுக் தான். ப்ளவுஸ்மே செக்குடில் கான்ட்ராஸ்டாக வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரே பிளாக் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? இப்போ ஃபஸ்ட்டு பிங்க் ஒயின் பார்த்ததுலேயும் கிரே பிளாக். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ மெரூன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல? நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன். ப்ளவுஸ்மே கான்ட்ராஸ்டாக வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. பிடிச்ச பிளாக் ரெட் டபுள் சைடு நல்ல ஒரு சாட்டின் பார்டர். ப்ளவுஸ்மே நல்ல ஒரு கான்ட்ராஸ்டாக வர்றப்ப செமையாக இருக்குல்ல? இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்னில் ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்ன்.
க்ரீன், ரெட், எல்லோ, ப்ளூ செமையாக இருக்குல்ல? Double side border pattern. Blouse மேவும் நல்ல ஒரு பிங்கிஷ் ரெட்டில் வர்றப்ப சூப்பர். இதோட price three fifty only. Green pink combination செம்மையாக இருக்குல்ல? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக பிங்க்ல வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பார்க்குறவங்கெல்லாம் ஒரு லைக் பண்ணிக்கிட்டே பார்த்தீங்கன்னா உண்மையாகவே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.